நான் உன்னை வாழ்த்துகிறேன் எந்த மனைவிய.
அப்ப யார் என்னுடைய மனைவி?
ஏங்க நீ யாரு? எனக்கு அண்ணன் மாறி, உங்க அப்பா யாரு? அப்பா மாறி, ஓயா யாரு? ஆயா மாறி, பொண்டாட்டி யாரு? எனக்கு மகாராணி மாரிங்க.
டேய்
என்னங்க
என்னடா எங்க வீட்டுக்காரர்கிட்ட என்னடா பேசுற?
அது அதிகமா
மாறி மாறி அவர் தகுதி என்ன தரேன்னா அவர்கிட்ட என்ன பேசணும் எவன் பேசணும்?
அவர் டெபாசிட் என்ன?
டப்பாசிட்.
நான் வடக்கு முக்கியம்.
டெபாசிட்
டேய்
விடு. ஜிங் ஜிங் ஜிங்.
பெருசா போய்கினே இருக்குது, எங்க தான் போவோம்.
நான் அது சொல்ல தொப்புல சொன்ன டிங் டிங்.
டேய் லீலாதேவி,
எல்லாரும் நாங்களாம் பேக் ரவுண்டு தான் சொல்லுவோம்.
பேக்ரவுண்டு.
எங்க வீட்டுக்காரர் ஃப்ரண்ட் ரவுண்டே சொல்லுவாரு.
ஐயோ, உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியுமே. அம்மா, உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும்.
என்னமோ
ஹலோ ஹலோ, உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
2 அடி 3 இன்ச்சு சொல்லி தான் சேர் எடுத்துன்னு சொன்ன, கேட்டு பாரு.
2 அடி.
ஆ 3 இன்ச்சு சொல்லு.
3 சேரி பேசுறேன் அதானே?
ஆ சேர் எடுத்துன்னு சொன்ன.
அவரு போய் அளந்து 2 அடிக்குதான்னு பார்த்து அளந்துன்னு வராரு பாவத்தை.
அதான் சொல்லி அனுப்பிச்சிரு. 3 சேரி எத்தனை
என்னமே வர சொன்னீங்களா?
என்ன மேவா கேட்டுங்கம்மா, இன்னும் வாங்க போங்கலாம் கூப்பிடாதீங்க. என்னமே புது மாடல்.
காலை தூக்க.
திம்ம
ஆ திம்மா, இது புது மாடல் திம்மா. அதுதான் வந்து குமுறு குமுறு குமுறுவோம் போது.
லீலாதேவி, உன்னை எதற்காக அவசரமாக அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்க. களவாணி எங்க அப்பா என்னங்க?
நம்முடைய மகள் கலைவாணி நாளை தினம் பட்டப்படிப்பை முடித்துக் கொண்டு நம்முடைய நாட்டுக்கு வரா.
ஆ
நம்மகள் வராளா?
ஆமா.
நம்ம பொண்ணு வந்தா ஏங்க ஒரு பேச்சு சொன்னங்க, விடுங்க.
டேய்,
அது நம்ம ஊரு நம்ம கோயில் சொல்றது இல்லையா?
அதெல்லாம் சொல்லலாம்.
ஆ ஓ, அது மட்டும் சொல்லக்கூடாதா?
மனைவி மகளை யாரும் அது போல சொல்லக்கூடாது. ஆமா.
உஷாராக இருங்க போனீங்களா?
டேய், நல்ல முறையில வரவேற்பது உன்னுடைய கடமை.
சரி விடு.
எல்லா ஏற்பாடும் நான் செய்யறேன், நீங்க உள்ள போய் ஓய்வு விடுங்க.
ஆகட்டும்.
ஏங்க என்னங்க சொன்ன உடனே போயிட்டா? லவ் கூ இதெல்லாம் பண்றது இல்லையா?
அதாவா
என்னது?
லவ் கூ அப்பா வயசாகி போச்சு பாரு.
டேய்,
என்ன நானும் அந்த ஆத்தா ஆத்தா ரம்மா ஆத்தா அத்தா மக்கா யாரும் இல்லை அன்னைக்கெல்லாம்
இல்லடா.
இல்ல தப்ப இல்ல. திடீர்னு சைடுல பார்த்து என் பொண்டாட்டி மேலே இருக்குது.
ஆமா ஆமா, அதுக்கு தொப்புல உள்ள வரல விடுற.
தொப்புள் பார்த்து என் கூத்தார் மேலே இருக்குது.
தொப்புல உள்ள வரல விடாதடா.
தொப்புள்
ஏ புறம்போக்கு
சரி விடு. அப்பா
ஒரு அடக்கமா வந்தா கூட.
அடக்கம் பாதி தெரிஞ்சு நல்லா லேசா.
ஆமா, என்னுடைய இந்த வயசானவங்க தாம்மா அப்படி சிரிக்கிறாங்க அந்த மாதிரி.
அவங்களுக்கு தெரியும்.
என்னுடைய மகள் வராளா எல்லா ஏற்பாடும் செய்யணும். என்னதான் இருந்தாலும் எனக்கு பிறக்கலனாலும் என் முன்தாரத்துக்கு பிறந்தவன்.
ஆமா ஆமா.
தக்காளி பொண்ணு.
இல்ல இல்ல, உயிரா இருந்தா தான் சக்காலத்தி, செத்தா தெய்வம்.
சரி.
அவங்க உயிரோடு இருந்தாலும் சரி, அவங்க இறந்து போனாலும் சரி, அவங்கள நான் சக்காலத்தின் மனசுல நினைக்கவே மாட்டேன்.
சார் நினைச்சா ஏறுமாவன் தெரியும்.
ஐயோ ஐயோ, எங்கடா வாயில் அடிச்சுன்னு போயிடுவேன்.
ஓ நீ அடிச்சுக்காத வேலைக்காரன், நான் சும்மா தானுங்க நாட்டியா.
ஏம்பா நீ வாய கொடுத்து?
வேற என்ன பொண்ணு ஆக்கிறாங்கப்பா?
என்னுடைய மகள் வரா எல்லா ஏற்பாடும் செய்யணும்.
சரி
நீ சமையல் அறையில இரு என் கூட.
முருங்கக்காய் சாம்பார், முருங்கக்காய் தொக்கு.
ஏப்பா ஏப்பா தெய்வமே, முருங்கக்காய் மட்டும் போடாத.
ஏம்பா
எஜமா அப்பதான் வந்துக்கிறேன், டயர்டாக போயிட்டாரு. அப்புறம் நீ முருங்கக்காய் போட்டு என்ன வேற, எனக்கு உடம்பு சரியில்லை வேற. அப்புறம் நம்மளால எதுவும்
நான் கேக்குறேன், முருங்கா போட்டு அவரு டயர்டா போயிட்டாரு, உனக்கு நான் உடம்பு சரியில்லை.
பைரா சொல்லி இருக்கிறேன் முருங்கக்காய் சாப்பிட்டு.
அது நான் இன்னும் போடல. என்னுடைய மகள் வரா ஏர்போர்ட்ல போய் கூப்பிட்டு வா.
ஏர்போர்ட்ல நான் போய் கூப்பிட்டு வரேன். எங்க
Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க.
பாசமுள்ள பாண்டியரி பாத்தி கட்டும் பாவலரி ஆட விளையாட ஒரு மேடை போடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
பாசமுள்ள பாண்டியரி பங்கட்டும் பவலது ஆட விளையாட நான் மேடை போடட்டுமா உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
பாசமுள்ள பாண்டியரி பாத்தி கட்டும் பாவலரி ஆட விளையாட ஒரு மேடை போடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
கட்டழகு பெட்டகமே வச்ச ரத்தினமே.
வாங்கி தந்து தூரப்பட்டு கண்ணால நூறு போட
பாசமில்ல பாண்டியரி பத்து பவனது ஆட விளையாட நாம் ஏழை போடட்டுமா உங்க கூட எங்க கூட ஒரு மாலை சூடட்டுமா.
ஐரா ஐரா கூட்டாளி கூட்டாளி
நெத்தியிலே வட்டப்பட்டு பச்சை கிளிமே இஷ்டப்பட்டு
நெத்தியிலே வட்டப்பட்டு இஷ்டப்பட்டு
பபூன் சூப்பரா விளையாடுறீங்களா?
முன்னாலே ஆனா கண்ணாலந்தா கண்ணீரந்தா அடவோ.
பாசமில்ல பாண்டியரி பதுகல்லும் பவனது ஆட விளையாட நாம் ஏழை போடட்டுமா உங்க கூட எங்க கூட ஒரு மாலை சூடட்டுமா.
வணக்கம். குன்றாத இளமையும் குறையாத செல்வத்தை கொடுத்த இந்த ஆண்டவனுக்கும் முதற்கண் வணக்கம். நானும் என் நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து கலைவாணி என்ற பெருடைய ஆதரவு குறைமை இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, அடுத்த தினமும் சென்று என் தாய் தந்தையை சந்திக்க வேண்டும்.
தண்டவானத்தில் ஓராண்டி அவன் நானாவது மாதமா போய் வர கொண்டு வந்தான் ஒரு கோடி.
நந்தவனத்தில் உராண்டி அவன் ஆனாலும் அதை வர வேண்டி கொண்டு வந்தான் ஒரு போட்டி.
நந்தவானத்தில் ஓராண்டி அவன் நாலாவது மாதமா போய் வர கொண்டு வந்தான் ஒரு கோடி. கூத்தாடி கூத்தாடி போட்டு ஒரு தாண்டி, கூத்தாடி கூத்தாடி போட்டு ஒரு தாண்டி நந்தவானத்தில் ஓராண்டி
குத்தடி குத்தடி போட்டு உடைத்தாண்டி ஆண்டி.
ஆண்டியா.
ஏண்டா காவல், என்ன நல்லா இருக்கனே?
ஏய் கலவாதியா நல்லா இருக்கிறியா? ஐயோ பேர் வச்சுக்கிறான் பாரு கலவாதின்னு, கரெக்டா வச்சுக்கிறான் கலவாதின்னு.
எதுக்காக இவ்வளவு வேகமா ஓடி வரீங்க?
உன்னை தேடி இருந்தா வந்தான்.
என்ன தேடிக்கினா என்ன
இங்க வாமா. ஆமா இவ்வளவு உயரமா வந்துட்டு இருக்கிறியா, இவ்வளவு நாள் எங்க தான் போயிருந்தா?
இவ்வளவு நாள் எங்க இருந்தது தெரியலையா?
இல்லம்மா இன்னும் வெளிநாட்டா?
வெளிநாட்டுல போய் படிச்சு.
நான் குழந்தா வெளிநாட்டுல ரொம்ப சொல்லுக்குதா. எப்படி போனா? சைக்கிளே போனா, நந்து போனா, பஸ்ல போனா,
எப்படி போவாங்க? ஏரோப்ளேன்ல போனேன்.
ஏரோப்ளானா? மோ போனா போலா. ஏரோப்ளான் கீழே சொல்லி ஊர் பட்டுக்குதா, மேல பார்த்தாலும் சின்னதா தத்தா. அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆக்கி வச்சுருவாங்களா?
எப்பவுமே அது கீழே இருக்கும்போது பெருசாதான் இருக்கும், மேல போயிடுச்சுன்னா கண்ணுக்கு சின்னதா தான் தெரியும்.
இங்கிருந்து பார்த்தா சின்னதா தத்து. ஐயோ சரி பரவாயில்ல, அது விடு. அவ்வளோ தொழு போறீங்களா? திடீர்னு பசி சேர்த்தா மேல எங்கன்னா பைசோட கட்டி ஏறி சாப்பாடு போடுறாங்களா?
அதுலயே எல்லாம் கேன்டீன் வசதி எல்லாம் இருக்கு, அது உள்ளவே இருக்கு.
ஏரோப்ளான் உள்ள வா. ஓ ஏரோப்ளான் உள்ள அடுப்பேறி போட்டுருந்தா ஏரோப்ளான் பத்திச்சுன்னா என்ன ஆகுது?
அதெல்லாம் பத்திக்காது.
அதனால தான் நிறைய ஏரோப்ளான் பத்தின்னு கடல் விழுந்துற பொழுக்குது.
அதெல்லாம் பத்திக்காது.
அப்ப எப்படியா?
எல்லா கரண்ட் வசதி எல்லா வசதியும் அதுலயே இருக்கு.
சுத்தி சுத்தி காலம் மாறி போச்சுமா.
சுவிட்ச் போட்டா போதும்.
2024 இனிமே யாரும் சோறாக்காதீங்க, சுத்தி தட்டு விடுங்க, அதே ஆகிங்க இருக்கும். இனிமே ஆம்பளைங்களா வேலைக்கு போவாதீங்க, சுத்தி தட்டு விடுங்க, அதே வேலை பார்த்துங்க இருக்கும். இனிமே சாமியெல்லாம் தெத்துறா நீங்க வராதீங்க, சுத்தி தட்டு விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உட்காந்துக்கலாம். எல்லா வேலையும் சுத்தி தான். சரி பரவாயில்ல, உள்ள சாப்பிட்டுரு. திடீர்னு வந்துச்சுன்னா எங்க இறக்கி விடுவாங்க?
ஐயோ பின்னாடி அதுக்குன்னு தனி ஒரு அறை இருக்கு.
இது மேல பறக்க சொல்ல கக்கா போயிடுங்களா? அப்ப கீழே அந்த தள்ளு வந்து சாணி மாதிரி விழுமே. சதறி கடாச்சுங்களா? ஐயோ சரி பரவாயில்ல விடு.
எப்படி அதெல்லாம் மேல வந்து விழும்.
வெளிநாடு போய் பட்ட மாதிரி பச்சை, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்டம் போகிறேன்.
முடிச்சிட்டேன். கேள்வி கேட்க போறீங்களா?
ஒரு கேள்வி கேட்க போறேன், பதில் சொல்ற பாக்கலாமா?
கேள்வியா? எந்த கேள்வியா இருந்தாலும் கேளுங்க,
நம்ம நாட்டு வாத்தியார் அந்த நாட்டு வாத்தியார பாத்துறேன் நான்.
கண்டிப்பா சொல்லுவேங்க.
இங்க வா. அப்படி முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
என்னங்க, மஞ்சள் கருவு தான் இருக்கும்.
ரவுண்டா இருக்குமா? நான் கோட்டை
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும்? வெள்ளையா இருக்கும்.
வெளிநாடு போய் பட்ட பச்சு வந்துக்கிற இவங்க சொல்ற மாதிரி சரியா? உள்ள மஞ்சா கரு இருக்கு, மஞ்சா கருன்னு. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கு?
சைபர்.
நல்லா யோசனை பண்ண.
கோழி முட்டை தானே சொல்றீங்க?
ஏய் அப்புறம் எனக்காக போறான், இதுக்கு வெளிநாடு படிக்க போனான். முட்டைக்கு நடுப்புற என்னத்தமா இருக்கான்?
என்ன இருக்கும்?
இட்டு இருக்கும்.
இதா நீங்க
ஆமா, மூ it tie. Okay, நடுப்புற இட்டு தானுக்குதா?
ஐயோ நான் கோழி முட்டை நினைச்சேன்.
டேய் வெளிநாடு போய் பச்சை பாரு வந்து இது கூட தெரியாதுக்குதா? அது உள்ள கிட்ட நல்லா யோசிக்கணும் யோசிக்கணும். ஏய்
இல்ல நான் படிச்ச படிப்பு கூட கண்டிப்பா மறந்து போயிடும்.
அது எப்படி வரும்? அது எப்படி வரும்? சரி விடு, இன்னொன்னு கேட்கறேன். அதுக்காக என்ன சொல்ற பாரு. 6ல 3 போனா என்ன இருக்கும்?
6ல 3 போச்சுன்னா 3 தான் இருக்கும்.
ஏய் ஏய் கம்யூனிட்டி பண்ணிட்டா நேற்றுக்கு நீ பண்ணனியா? நேற்று பண்ணா அவன் சொல்ற மாதிரி சொல்ற.
ஏன் 6ல பின்ன என்ன? 3 தான்.
6ல 3 இருக்குன்னு. 6ல 3 இருக்காது.
எப்படி
ஆமா, 6ல தான் 3 போயிட்டு அப்புறம் தண்ணி தான் இருக்கான்.
எப்படி இதெல்லாம் நான் படிச்ச படிப்பெல்லாம்
யோசனை பண்ணணும். ஏன்டா அதெல்லாம் கேட்கறான்னு யோசனை பண்ணணும். அவன் டக்குன்னு சொன்னா பாரு 3 இருக்குன்னு. அது போல நீ சொல்லக்கூடாது, நீ பெரிய படிப்பு, யோசனை பண்ணணும். இவன் ஏன் சிம்பிளான கேள்வி கேட்கறான் அப்படின்னு யோசிக்கணும். 6ல 3 போனா வெறும் தண்ணி தான் இருக்கும். 6ல தான் 3 போயிட்டா என்ன பேசுற?
இதெல்லாம் என் பாடத்துல கூட வரவே இல்லை.
சரி பரவாயில்ல, இன்னொரு கேள்வி வேணும். ஆமா, 3 6 சேர்ந்தா என்ன வரும்? அதுவா சொல்லு.
3 6 சேர்ந்தாவா 18.
18 வரும். ஏண்டா என்னடா இன்னொருத்தங்க கேட்பான், 3 6 சேர்ந்தா வெள்ளம் வரணும். இன்னொருத்தங்க கேட்பான் வெள்ளம் கட்டி வெள்ளமா தூள் வெள்ளமா? அதெல்லாம் கிடையாது.
606.
Correct, you understand. 3 6 சேர்ந்தா என்ன கரெக்டா சொன்னா 666. என்ன பட்டப்படி பச்சை பார்த்தா காப்பரேட் எப்படி?
ஓ, அவர் வெளிநாட்டுக்கு எதுக்கு போனாரு?
நீங்க தானே சொன்னீங்க 3 6 சேர்ந்தா என்ன வரும்னு.
மாத்தத்துக்கு போகிறாரு.
யாரு? நான் தான் கேட்டேன். ஆமா, 3 6 சேர்ந்தா என்ன வரும்? 666. கரெக்டா?
ஐயோ நான் படிச்சதெல்லாம் கூட மறந்தே போயிடுச்சு உன்னால.
சரி இங்க வா. சரி விடு, இங்க வா. விலங்குகளே இல்லாத காடு 2 காடு சொல்லு.
எந்த காடு தெரியலையே.
லிங்காடு.
கரெக்ட், அது எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு காடு
ATM card.
ATM card அதெல்லாம் வேணாம்.
ஆர்காடா?
ஆ, ஆறு கார்டுல நாயெல்லாம் வளாத்துமா, அதெல்லாம் கிடையாது. இன்னொருத்தன் சுடுகாடுன்னு அது கூட கிடையாது.
இல்ல சேர்க்காடா?
ஆ, சேர்க்காட்டுல கூட எல்லாம் நாய்க்கெல்லாம் வளாத்துமா.
செல்லு தூக்கி வச்சு ஜேபு செக் பண்றானா?
விலங்கு இல்லாத காடு சிம் காடு சொல்லியாச்சு.
எந்த காடு?
இன்னொரு காடு அதுதான் முக்காடு.
ஓ, ஜேபுல செக் பண்றானா செல்லியா?
காடா?
ஆமா, முக்காட்டுல விலங்குக்குது.
ஐயோ, எப்படி இருக்குது?
என்னன்னு கேளு.
இந்த
என்னது?
தேனு.
தண்ணுக்கு ஜேபு செக் பண்றா தமிழ் இதெல்லாம் திருட்டு பசங்க இருங்க.
சரி பரவாயில்ல விடு. அப்பா கூப்பிட்டு சொன்னாரு.
வந்துட்டாரா அப்பா?
ஓட்டு.